எனதருமை Edison Talkies நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இப்ப என்ன பண்ண பா- என்ன விஷயம் பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரோபோ சங்கர் தமிழ் திரையுலகத்துல குறுகிய காலத்துல comedy, stage comedy, stand up comedy, அந்த உடம்பு முழுக்க அலுமினியத்தை தடவிட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு, நான்லாம் மதுரைக்காரங்க, கண்ணார பார்த்தோமா, கெங்கப்ப நாயக்கன் தெரு ஏவிஎம் ஸ்டுடியோ எதிர்த்த சந்துக்குள்ள குடியிருந்தவர் இந்த ரோபோ சங்கர். கஷ்டப்பட்டு ஒரு சுசுகி பைக்கில் உடம்பெல்லாம் அலுமினியத்தை தடவிக்கிட்டு நைட்டு ரெண்டரை மணிக்கு ப்ரோக்ராம் முடியும், அதுக்கு மேல தூங்க முடியாது. வந்து உடம்பெல்லாம் அந்த மண்ணெண்ணெய் இதுல நீங்க வாய் சொல்லுங்க மாதிரி ஒருத்தன் தண்ணி அடிச்சு தான் தான் யாரு நீங்க உங்களுக்கு சொன்னது? அப்படின்னா கவர்மெண்ட்டை நிறுத்த சொல்லுங்க, அவனை விற்கிறத நிறுத்த சொல்லுங்க, எவனும் குடிக்கும் அப்படியெல்லாம் தப்பா பேசாங்க ஒருத்தன் இறந்ததுக்கு அப்புறம். ரெண்டாவது அவங்க ஒய்ஃப் ஆடுனதை பத்தி தப்பா சொல்றீங்க. ஏங்க, ஒரு மனிதனோட அதாவது அதாவது தன் கணவனோட அன்போட வெளிப்பாடுங்க அது. அதையே நீங்க தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. தான் புருஷனுக்கு இது பிடிக்குன்னு ஆடி கடைசி அவனோட முகம் சுடுகாட்டுல எரிய போற நேரத்துல அவளோட ஆதங்கத்தை பிரதிபலித்தாங்க பிரியங்கா. ஏங்க, அவளுக்கு இல்லாத அருமை உங்களுக்கு எதுக்குங்க? அவன் ஒய்ஃப், அவன் குழந்தை இருக்குங்க. பாண்டியம்மாங்கிற ஒரு பொண்ணை பெற்றிருக்கான், பேரன் இருக்குது. அந்த அவரோட வருத்தம் வலிவி என்னங்கிறத அனுபவிக்கிறது பிரியங்காக்கும் பாண்டியம்மாக்கும். அந்த பொண்ணு பேர் இந்திரஜா. அந்த பொண்ணு நடிச்ச படம் வந்து பாண்டியம்மாங்கிற கேரக்டர் மனசுல எனக்கு பதிவானதுனால இந்திரஜா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொண்ணோட கல்யாணம் நடத்தி வாழ்க்கையில ஜெயிச்சுட்டாயா. தான் பொண்ணை நல்லா சந்தோஷமா கட்டி கொடுத்துட்டான், பேரம் பார்த்துட்டான். இனி வந்து விதி முடிஞ்சிருச்சுன்னா யாரையும் ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. குடியால செத்தாங்க ஏன் தப்புங்க? தேவையில்லாத உங்களுக்கு மெல்லணுங்கிறதுக்கு வேற வார்த்தைகள் கிடையாதா? அதாவது பெரிய மருதுங்கிற படத்துல நம்ம கருப்பு சுப்பையான்னு ஒரு நடிகர் கவுண்டமணி செந்தில் வந்து காமெடி பண்ணிருப்பாங்க. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பி இஎம் தலைக்கு வந்து பாலிஷ் போடுற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார் கவுண்டமணி. இவர் கருப்பு சுப்பையா ஒரு குண்டான கொண்டு வந்து இந்த குண்டான பாலிஷ் போடு, என்கிட்ட ஆறு அண்டாக்கு இருக்குன்னு சொல்லுவாரு. இவர் என்ன பண்ணுவார், பெரிய ஆர்டர் கிடைச்சிருச்சுன்னு இருக்கிற காசெல்லாம் கொடுத்து காங்க அடுப்பு கறியெல்லாம் வாங்கி போட்டு அடிச்சு இவர் ஒரே ஒரு குண்டான போட்டுட்டு பாக்கி அண்டாலாம் எங்கன்னா பையில இருந்து ஒரு அடகு சீட்டை காட்டுவார். இது அடகுல இருக்கு, விவசாயம் பண்ணி திருப்பி நான் கொண்டு வந்து உன்னையவே போட சொல்றேன்பா. அட பொய்யா, என் பசங்களுக்கு நாஸ்தா வச்சிருந்த காசுல அலுமினியத்தை வாங்கி உன்னை போட்டேன், உன்னைய விட மாட்டேன்னு உடம்பு உள்ள அலுமினியத்தை தேய்ச்சி கிட்டத்தட்ட ஒரே மாசத்துல கருப்பு சுப்பையா வந்து அந்த உடம்பெல்லாம் அலுமினியம் தேய்ச்சதுனால இறந்தே போயிட்டாங்க. அவரு வந்து அந்த வயசு தாங்காதனால ரோபோ சங்கர் இத்தனை வருடமா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரோபோ சங்கர் எவ்வளவுலாம் பாடுபட்டிருப்பான். ஒரு நிமிஷம் அந்த யோசனை பண்ணி பாத்தீங்களா?
மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். ஒருத்தன் பார்த்தவன் தான் ஒரு விஷயத்த பேச முடியும், சொல்ல முடியும். கொரோனா காலகட்டங்கள்ல நடிகர் மயில்சாமி ஒரு பக்கம் மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணி கொண்டிருந்தார். அதே மாதிரி ரோபோ சங்கர் எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு போன் ரீசார்ஜ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார் தெரியுமா? எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர் சமைக்கிறது வாங்கி கொடுத்துப்பார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் அது யாருக்கா தெரியுமா? எல்லாருக்கும் தேடி தேடி போய் உதவி பண்ணாரு. அதாவது ரோபோ தான் நடிகங்கிறதே நினைக்காம கொரோனா காலகட்டங்களில் ஒவ்வொருத்தரையும் தேடி போய் உதவி பண்ணாரு. மயில்சாமி இவர் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சீக்கிரத்துல தெய்வம் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இறந்துட்டாங்கன்னு தப்பா எடுத்துக்கிறாங்க, சீக்கிரத்துல தெய்வம் ஆயிட்டாங்க. முரளி, நடிகர் மயில்சாமி, விவேக்கு, விவேக்குனா கிட்டத்தட்ட லட்சம் மரம் நட்டுருக்காருங்க. ஒரு மரம் நடுறதுக்கே அவ்வளவு கஷ்டம். லட்சம் மரங்கள் நட்டு விவேக் திடீர்னு இறந்து விட்டார். இப்ப அவர் இறந்ததுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? தயவு செய்து குடியில இறந்தா அந்த மாதிரிலாம் ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் கிரிட்டிசைஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. ரோபோ சங்கர் உண்மையாவே வாழ்க்கையில ஜெயிச்சுட்டாங்க, ஜெயிச்சுட்டார். தான் பிள்ளைக்கு பெரிய அளவுல கல்யாணம் பண்ணாரு, பேரனை பார்த்தாரு. தான் உணர்வுபூர்வமான கமல் வந்து அவர் வீட்டு ஃபங்க்ஷன்ல கலந்து, கமல் சார் எவ்வளவு பெரிய ஒரு மனிதர், அவனோட இறப்புல வந்து கலந்து கொண்டது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். கமலுக்கு இந்த நேரத்துல பெரிய நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஒரு ரசிகனை வந்து திருப்திப்படுத்தி அவனோட சாவுல, அதாவது அவனோட வீட்டுக்கு வந்து அவனோட இறுதியில கலந்துக்கிட்டார் பாத்தீங்களா, உண்மையாக உயர்ந்து நிற்கிறார் கமல். மக்கள் நே மக்கள் மையம் சரியான ஒரு அன்னைக்கு வந்து அவர் அதுல கலந்துக்கிட்டது வந்து உண்மையாவே சிறப்பான ஒரு விஷயம். போல எத்தனையோ நடிகர்கள் வந்து அவனுக்கு சுயமா கௌரவப்படுத்தினாங்க. அதாவது இவ்வளவு நாள் பேசுறேன்னா ரோபோ சங்கர் எங்க ஊர் மதுரை மண்ணு, அதனால எங்களுக்கு தெரியும். அவன் படிப்படியா இன்ச்சு இன்ச்சா கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவன். தயவு செய்து அவன் ஒய்ஃப் ஆடுனது உங்களுக்கு என்ன வேலை? அதெல்லாம் உணர்வு அன்போட வெளிப்பாடுங்க. அந்த பொண்ணு என்ன நான் டான்ஸ் ஆடணும்னு ஆடுது, தன்னை மீறி வர ஒரு ஏன்னு கேட்டா அந்த மேடை டான்ஸ் தான் அவங்கள சேர்த்துச்சு. கடைசியா தன் கணவர் போ எரிய போறாரு, அந்த நேரத்துல அந்த பொண்ணோட உணர்வுகளை வெளிப்படுத்துதுங்க. உங்களுக்கு அதுல என்னையா பிரச்சனை? நீங்க எதுவும் உதவி பண்ண போறீங்களா? தான் பொண்டாட்டி பிள்ளைக்கு தேவையானதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து தான் இறந்திருக்காரு. இறந்தாருங்கிற காரணம் தெய்வம் ஆயிட்டாருன்னு சொல்லுங்க. கேப்டன் விஜயகாந்த், முரளி, நடிகர் முரளி, அதே மாதிரி விவேக்கு, மனோபாலா, இவங்கெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது நிறைய பேர் பண்ணதுனால சீக்கிரத்துல செத்துட்டாங்கன்னா உலகத்துல உள்ள கஷ்டங்களை அனுபவிக்காம கடவுள்கிட்ட போய் செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க. தயவு செய்து இனிமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. குடியில இறந்தாரு அதெல்லாம் அதெல்லாம் கேட்கிற அவன் குடும்பம் எவ்வளவு வேதனைப்படும். மஞ்சக்காமல எல்லாருக்கும் வந்த மாதிரி அவருக்கும் வந்தது. காலங்கள் தாங்க. இறப்பு என்பது எந்த நேரம் யாருக்கு வரும்னு சொல்ல முடியாதுங்க. அவருக்கு வந்துருச்சுன்னா அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அவர் போயிட்டா நீங்க ஏன் அவரை பத்தி கிரிட்டிசைஸ் பண்றீங்க? தயவுசெய்து அவரையோ அவர் குடும்பத்தாரையோ அவங்க ஒய்ஃபை பத்தியோ தவறுதலா இனிமே பேசாதீங்க. தயவுசெய்து வாய் இருக்கு நாக்கு இருக்குங்கிறத பேசி அந்த குடும்பத்தை இழிவுபடுத்தாதீங்க. உங்களை நீங்களே இழிவுபடுத்திக்கிற மாதிரி தான்.
நன்றி. Edison Talkies நேயர்களே, என்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கிற அந்த எண்ணத்தோடு பண்ணேன். தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.